Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று எதற்காக வந்தேன் தெரியுமா? உன் முகத்தில் இருக்கும் இந்த உணர்வை பார்க்க வேண்டும் என்று வந்தேன். நான் ஒன்றை கொண்டு வந்துள்ளேன். அதை உன் கண்கள் பார்த்தவுடன் நீ என்னத்தான் செய்கிறாய் பார்க்க வேண்டும் என்று நான் ஓடி ஓடி வந்தேன். இன்று உன்னிடத்தில் இருந்து கண்ணீரையும் பார்த்திருக்கிறேன், கவலையும் பார்த்திருக்கிறேன், அதிர்ச்சியும் பார்த்திருக்கிறேன், பயத்தையும் பார்த்திருக்கிறேன், வியப்பையும் பார்த்திருக்கிறேன். இன்று முதலாக உன்னிடத்திலிருந்து மகிழ்ச்சியை பார்த்து அதிர்ச்சியான இன்ப அதிர்ச்சியான உன் முகத்தை பார்க்க வேண்டும் என்று ஓடோடி வந்தேன். வாழ்க்கை என்றால் நான் சொன்ன அத்தனையும் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் கடந்து வருவதுதான் இந்த வாழ்க்கையின் வெற்றி என்று அத்தனை எளிதில் யாருக்கு இங்கே வெற்றி கிடைப்பது இல்லை. படாத பாடுகள் பற்றால் கூட அந்த வெற்றி என்பதை ஒரு படி கூட ஏற முடியாது. ஏனென்றால் இப்பொழுதைய காலகட்டம் அப்படிப்பட்டது. ஆரம்ப காலத்தில் அது இருந்திருக்கிறது. காலம் செல்ல செல்ல எல்லாம் மாறிவிட்டது. இப்பொழுது அருகில் இருப்பது கூட யார் என்று ஒருத்தருக்கும் தெரிவதில்லை. ஒவ்வொருத்தரிடமும் பேசி சிரிக்கவே பயமான சூழ்நிலையாக இருக்கிறது. அதையெல்லாம் மீறி பேசி சிரித்துவிட்டால் பொறாமை எண்ணம் எட்டி பார்த்து வருகிறது. உடனடியாக அடுத்த கட்டத்திற்கு சென்று செய்வினே அது இது என்று இருப்பதையெல்லாம் செய்து உடனடியாக ஒருவரை அழவைத்து பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் வந்துள்ளது. அருகில் சென்று பழகுவதற்கும் பயம், எட்டி நின்று வேடிக்கை பார்த்தாலும் பயம். இப்படி வாழ்க்கை முழுவதும் உனக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் பயம் என்பது இருக்கத்தான் செய்கிறது. இப்படிப்பட்ட காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதை புரிந்து கொள். நீ எப்பொழுதும் பிறரை சுட்டி காட்டி அவரின் தவறையே சொல்லிக் கொண்டிருக்காதே. காலம் ஒரு நாள் மாறும். தீயவர்களும் பாடத்தை கற்பித்து அவர்கள் உண்டு அவர்களை வேலை உண்டு என்று செய்யத்தானே உன் அப்பா நான் இருக்கிறேன். எதை நினைத்தும் நிரந்தரமான வேதனை என்று நினைத்து விடாதே. அனைத்தையும் சரி செய்து கொடுக்கிறேன். வாழ்வில் உனக்கு எது வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை கட்டாயம் கொடுக்கிறேன். இப்படித்தான் என்னிடம் நீ கோரிக்கையை வைத்து கொண்டு இருந்த காரியத்தை நான் உனக்காக கொண்டு வந்துள்ளேன். அதை இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் கைகளில் கொடுப்பேன். வாழும்போதே இன்பத்தை கொடுத்து விட வேண்டும் என்று முடிவு எடுத்துதான் இப்பொழுது உனக்காக கொண்டு வந்துள்ளேன். உன் வாழ்க்கை மாறும் நேரம் கிடைத்து விட்டது. வெகு நாட்களாக என்னிடம் கேட்ட ஒரு காரியம் உனக்கு ஜெயமாகிவிட்டது. அதை இன்று கொடுத்து உன்னுடைய உணர்ச்சி வசப்படும் முகத்தை பார்க்க வேண்டும். உன்னுடைய சந்தோஷத்தையும் நான் பார்க்க வேண்டும். இனி ஒவ்வொரு நாளும் நீ கேட்டதை நான் கொண்டு வந்து கொடுப்பேன். கவலைப்படாதே, இனி எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடக்கும். இன்னும் ஒரு மணி நேரத்தில் அதை முழுமையாக நீ பெறப்போகிறாய். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.